வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகன் பதிகம். சிவனாரின் பிள்ளை கணநாத வள்ளல் திருப்பாதம் முந்தி தொழுது புவியாள குன்றம் தனிலாடும் வேலன் புகழ் பாட நல்ல தமிழை சுவையோடு தந்து நிறைவாக செய்ய வேண்டும். எனவே கவி பாடி வேண்டி கசிந்தேத்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. கல்லாத பேர்க்கும் கவி பாடும் ஆற்றல் கடல் போல் தந்து விடுவான். வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். கவி பாடி வேண்டி கசிந்தேத்துகின்றேன் கணநாதன் எந்தன் துணையே. வெல்லாத கோழை வெகு வீரனாக விதி மாற்றி வைத்து விடுவான். நில்லா செல்வம் நிலையாக இல்லில் நிதம் கூட செய்து விடுவான். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எனக்காக இல்லம் இல்லையே என்றேங்க எழில் வீடு ஐயன் தருவான். பணக்காரன் என்றும் பரதேசி என்றும் பார்த்தாழ எண்ணி அறியான். தனக்கான வந்து தமிழ் பாடும் அன்பர் துணையாக என்றும் வருவான். திணைக்காட்டு வள்ளி தனி நாடும் வள்ளல் சிறுவாபுரி குமரனே. நெல்லோடு வாழை நிறைவோடு சூடும் நிலமோங்கும் நல்ல பதியாம். வில்லேந்தும் ராமர் வைதேகி பாலர் வென்றாடி நின்ற இடமாம். பொல்லாத சூரன் புறமோட்டி வேலன் பொழுதோடு தங்குமிடமாம். செல்வாக்கும் வீடும் சீரோடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. தவமோங்கும் தந்தை செவியோடு பேசி சதுர்வேதம் சொல்லிவிடவே சிவசாமி நீயும் தென்சாமி மலையில் திருவீடு கொள்ளவில்லையோ. புவி வாழும் யானும் புது வீடு ஒன்றிற் புகவேணும் நல்ல குடியே. சிவபால தேவன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. எட்டாத வானோர் எழிலான வீட்டில் எக்காலமிட்டு புகுந்து கொட்டாடும் சூரன் குலநாசமாக கூர்வேலை தொட்ட குமரன். தட்டாமல் தேவர் தன் வீடு தன்னில் தானாள விட்ட குகனாம். செட்டாய் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சூராதி சூரன் தூளாகி போக ஜெகமேவு தேவர் மகிழ்ந்து காராருங்கூந்தல் தெய்வானை தன்னை கல்யாணம் செய்து தருவார். ஏறாரும் வேலன் இல்வாழ்க்கை காணும் இனிய பரங்குன்றம் ஏழாம். சீராய் எனக்கு ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஒரு யானை போன்ற கணநாத வள்ளல் ஒப்போடு அன்று உதவ குரமாது தன்னை மணமாலை சூடி கொண்டாடும் இன்ப நினைவில் தருமேவு நல்ல தணிகாச்சலத்தில் தனி வீடு கொண்ட குகனாம். சிறியேன் எனக்கு ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. சிறகாட வானில் பறந்தாடும் புள்ளும் சிறுகூடு கட்டி வளரும் குறியாய் பணத்தை கொள்ளாது விட்ட அறியாத பிள்ளையனையும் உறவோடு என்றும் ஒப்போடு காண உடனோடி வந்து அருளி சிறியேன் எனக்கும் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. ஏறான செல்வம் இருந்தாலும் எல்லாம் எல்லோர்க்கும் வாய்ப்பதில்லையே. பாராளும் கந்தன் பார்த்தாலே கிட்டும் பரமோங்கும் இன்ப நிலையாம். ஊராரும் போற்றும் பேரோடு வாழ உடனோடி வந்து அருளி சீரான இல்லம் தோதாய் அருள்வான் சிறுவாபுரி குமரனே. மெய்ப்பேச வாழ்வில் விழித்தது துன்பம் விதி கூறும் உண்மை இதுவே. பொய் பேசி செல்வம் புகழோடு யாரும் புவி வாழ்வதென்றும் இல்லையே. கையார வேலன் கால் தேடி பற்ற கவிநாடும் இன்ப நிலையே. தெய்வானை நாதன் ஒரு வீடு ஈவான் சிறுவாபுரி குமரனே. இப்பாடல் பத்தும் எப்போது பாட என்னாலும் இன்பமிகுமே. செப்பாத போதும் தப்பேதுமில்லை செவியார கேட்ட பின்னலமே. தப்பாத தேடும் தரமான வீடு தானாக வந்து விடுமே. அப்பாவின் பிள்ளை அழகேச வள்ளல் அவனாசை உண்டு நிதமே. வெற்றி.